திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் ஆதர்ஷ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. பள்ளி தாளாளர் செந்தில்குமார் அவர்கள் விழாவிற்கு தலைமை வகித்து விழாவினை தொடங்கி வைத்தனர். பள்ளி தாளாளரின் செயலாளர் ஷபானா பேகம் அவர்கள் மற்றும் பள்ளி நிர்வாக முதல்வர் சத்தியகலா அவர்கள் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார்கள். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மாநில கிரிக்கெட் வீராங்கனை சாரதி பிரியா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் தனது உரையில், விளையாட்டுகள் மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். இது ஒழுக்கம், குழுப்பணி மற்றும் விளையாட்டு வீரர் எனும் உணர்வை ஊட்டுகிறது என்று மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். விழாவின் தொடக்கமாக தேசியக் கொடி ஏற்றப்பட்டு, ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டு, ஒலிம்பிக் கொடியும் மற்றும் பள்ளியின் கொடியும் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கண்கவர் அணிவகுப்பு நடைபெற்றது. இது பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தது. மாணவர்களுக்கு இடையே ஓட்டப்பந்தயம் மற்றும் குழு விளையாட்டுகளான கபடி, கைப்பந்து போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் போட்டியிட்டு தங்களது விளையாட்டு திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் மாணவர்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தும் வகையில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியின் முடிவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சிறப்பு விருந்தினர் மற்றும் பள்ளி தாளாளர் பதக்கங்களையும் கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் வழங்கி பாராட்டினர். இந்த ஆண்டுக்கான ஒட்டுமொத்த சாம்பியன் கோப்பையை டோபாஜ் அணி வென்றது. இறுதியாக தேசிய கீதத்துடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.
And I extend a hearty welcome to our dedicated admin principal, coordinators, devoted teachers, enthusiastic parents.
Pigeons, the messenger of peace, spread everywhere. We are witnessing the beautiful march past. They're marching towards the dignitary. And Pratigna, the vice captain, pays their tribute. We have our Emerald team captain, S. Parvendran of eleventh standard, and Yarini, the vice captain, representing the team Emerald. Here comes the Sapphire team, Kamesh of ninth, eleventh standard and Jayashri of eleventh standard representing the Sapphire team. Emerald six.
Abhisheka of L K G A one got the third place. Mohammed Kai gets first place in running race. Sanjay V. They are being
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேசப்பற்று விழிப்புணர்வு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.